1250 ரூபா பேக்.
10க்கு மேலேண்டா டெலிவரி பண்ணுவோம். இதெல்லாம் நல்ல பெரிய சைஸ் பேக். இது எல்லா பேக்லேயும் எல்லா கலர்ஸ்களும் இருக்கு. ரெயின் கோட் துணி இது. தண்ணி உள்ள போகவே போகாது. வெள்ளி சிப்புகள் கறக்கவே கறக்காத. இதெல்லாம் 800 ரூபா யூனிகார்ன் பேக். ரெண்டு நாலு ஆறு கலர்.
பாதி விலை கிட்டத்தட்ட.
பாதி ஸ்பைடர் மேன் இருக்குது, பென்டன் இருக்குது, டோரா இருக்குது. இதெல்லாம் சைனா பேக். இதெல்லாம் 750 ரூபா. யாழ்ப்பாணத்தில் எங்கள்கிட்ட மட்டும்தான் இந்த பேக் இருக்கு. 100க்கு 100 உத்தரவாதம். பெஸ்ட்.
1250, 1350, 1450. ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா கரிஸ் பேக் சென்டருக்கு தான் வந்தாங்க. இவங்கள் வந்து எங்கும் இல்லாத விலையில ஸ்கூல் பேக்கெல்லாம் கொடுக்குறாங்களா. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா சின்ன பிள்ளைகளுக்கான பேக் வந்து 500 ரூபாயிலிருந்தும் பெரியாக்களுக்கான பேக் வந்து 1250 ரூபாயிலிருந்தும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 45% வரைக்கும் இங்கே விலை கழிவு போது. பேக்குகளை தாண்டி கேம் பேக், பர்ஸ் ஐட்டங்களும் இங்கே வந்து நீங்கள் எடுக்கலாம். இந்த கடை குறிப்பாக எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் மின்சார நிலைய வீதியில் நகுலா நகைக்கடைக்கு பக்கத்தில் எல்லாம் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த கடை இருக்குது. இந்த கடையில் என்ன மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் போகுது, என்னென்ன விலையில் இங்கே புத்த பேக்குகள் பெற்றுக்கொள்ளலாம்னு தான் இந்த வீடியோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அப்போ இந்த பேக் சென்டரில் மாபெரும் ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்களா, என்ன மாதிரி எத்தனாம் தேதியிலேருந்து கொடுக்குறீங்க?
நாங்கள் இப்போ டிசம்பர் 10ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஜனவரி 15ஆம் தேதி வரையும் போடுவோம். தைப்பொங்கலை முன்னிட்டு கிறிஸ்மஸுக்காண்டி மற்ற ஸ்கூல் சீசனுக்காண்டி மெயினாக செய்கிறோம்.
மெயினாக எடி ஸ்கூல் தொடங்கத்தானே போகுது, என்ன அடுத்த ஆண்டு தொடங்க போது, அதுக்காக மாபெரும் ஆஃபர்ஸ்.
தொடங்க போகுது.
கிட்டத்தட்ட என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் ஹோல்சேலாக சில இடங்கள்ல எடுப்பீங்களானே அந்த விலையையும் விட சிலது குறைவாயும் இருக்கலாம். ஏன்னா அப்படி ஒரு ஆஃபர் தான். கிட்டத்தட்ட என்னென்னு சொல்கிறது, ஒரு 1250 ரூபாய் இருந்தால் ஒரு பெரிய ஆட்களுக்கான பேக் எடுக்கலாம்னா உண்மையாகவே நம்பலாம் தான் இருக்குது.
அது மற்ற இடங்களில் 2500 ரூபா அப்படி வரும்.
அப்படி வருது என்ன அரை விலைக்கு பாதி விலை, கிட்டத்தட்ட மாபெரும் ஆஃபர்ஸ்.
அதே பேக்கை நாங்கள் அட்டுவாசி விலையை விற்கிறோம்.
கிட்டத்தட்ட என்னென்னு சொல்கிறது, ஒரு பாதி விலைக்கும் அங்கே கொடுக்குறாங்க. எல்லா பேக்கும் பாதி விலை அப்படின்னு நாங்கள் சொல்ல வரையில 10 வீதத்துல இருந்து ஒரு 50% வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. கேம் பேக் எல்லாம் நல்ல மலிவு
ஏன் நாங்கள் அப்படி நாங்கள் கொடுக்குறோம்னா நாங்கள் ஹோல்சேலாகவும் செய்கிறோம்.
ஹோல்சேலாக.
ஹோல்சேல் சைனாலேருந்து டிரெக்டாக இறக்கி நாங்களே போய் எடுத்து நாங்களே கொண்டு வந்து இங்கே டிரெக்டாக வச்சு செய்கிறோம்.
ஓகே. ஓகே.
எங்களுடைய ஸ்டோரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும்.
இவ்வளோ அங்கே
அப்படி குமிச்சு வச்சுக்கிறோம் பேக்கள் எல்லாம்.
குமிச்சு வச்சுக்கிங்க. இந்த வீடியோட முடிவில் வந்து நான் இவங்க ஸ்டோரையும் காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இவங்க என்னடா ஒரு 2-3 பேக்கை வச்சுட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் எப்போ வந்தாலுமே நல்ல ப்ரைஸில் பெஸ்ட்டான பேக் எடுக்கலாம். வேணா அந்த வேற முடிஞ்சுது அந்த பேச்சுக்கே இடம் இல்லை.
இடமே இல்லை.
மற்றது குவாலிட்டியை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ காலமாக இவங்க யாழ்ப்பாணம் கபிலா பாட்டா கடைக்கு முன்னுக்கு 35 வருஷமாக இந்த கடையை ரன் பண்ணி கொண்டு வராங்க.
35 வருஷத்துக்கு மேலாக வச்சுக்கணும்.
அதனால் நீங்கள் தரத்துக்கு யோசிக்க தேவையில்லை. சரி, நாங்கள் ஒரு ஒரு பேக்கெல்லாம் போய் பார்ப்போமா? இல்லை இல்லை இல்லை, அதுக்கு முதல் எத்தனை மணிக்கு முதல் கடை ஓப்பன்?
ஓகே வாங்க. நாங்கள் காலையில் 9 மணிலேருந்து பின்னேரம் 7 மணி வரையும் 7 நாளும் ஓப்பன்.
9 மணி, 7 மணி. எந்த நாளும் ஓப்பன் ஆன? 7 நாளும் ஓப்பன் தான். 9 மணிலேருந்து காலம் 9 மணி வரைக்கும் இரவு 7 மணி வரைக்கும் இந்த கடை ஓப்பன் தான். சரி, நாங்கள் ஒரு ஒரு பேக்காக போய் பார்ப்போமா?
ஓகே வாங்க.
இப்போ என்ன நாங்கள் நார்மலாக பெரியாக்களுக்கான பேக்குகளில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன நார்மலாக பார்த்தோம்னா இதில் பாருங்க 1750 ரூபா. இவங்கள் நார்மலாக கொடுக்குற பேக்கை 1250 ரூபாய்க்கு தராங்க. இதுதான் 1250 ரூபா பேக். பேங்க கிட்டத்தட்ட மூன்று சிப் இருக்குது. நார்மலாக ஒரு 9ஆம் ஆண்டு 8ஆம் ஆண்டு பிள்ளைகளுக்கு வடிவாக காணும்.
வடிவாக காணும்.
வடிவாக காணும். அதை தாண்டி ஒரு 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு பிள்ளைகள்னா மிச்சம்.
மிச்சம்.
அப்படி ஒரு நல்ல பேக்கை 1250 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுவும் அப்படி தானே?
அதே சைஸ் பேக்.
இதில் பாருங்க, விலை எல்லாத்துக்குமே ஒட்டி கிடக்கு. அதனால உங்களுக்கு குழப்பங்கள் ஒன்றும் இல்லை, பார்த்து எடுக்கலாம். சில நேரத்தில் யாராவது கஸ்டமர் வந்து மாற்றி அடுக்கிட்டாங்கன்னா அவங்கள கேட்டிங்கன்னா விலை சொல்லுவாங்களே.
சொல்லுவாங்க.
இது வந்து எவ்வளோ வேணும்?
இது கொலம்பியா 50 லிட்டர் பேக் இது.
50 லிட்டர்.
சிப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படி கொளுத்து தெரிஞ்சாலும் இது பாருங்க, சிப்பை அறுக்கவே அறுக்காது.
அப்போ
கம்பார்ட்மெண்ட் 1, 2, 3, 4 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. நல்ல புஷிங் பேக் இந்த இருக்கு.
இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதுக்காக தான் நாங்கள் சில சில பொருட்கள் உள்ள வச்சு காட்டுறோம்.
இதெல்லாம் நாங்கள் 2000 ரூபா கூட எடுக்கவே மாட்டீங்க. நாங்கள் 1350 ரூபா போடுறோம்.
1350 ரூபாய் கொடுக்குறாங்க. நார்மலாகவே என்னென்னு சொல்கிறேன், சில இடங்களில் ஹோல்சேலுக்கு கூடி இந்த விலையை கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்கள் வாங்கினவங்க என்ன ஹோல்சேலுக்கு 1450 ரூபாய்க்கு வாங்கினவங்க. அப்படி யாராவது நீங்கள் என்னென்ன கடைகளுக்கு எடுக்க போகிறீங்களா, உங்களுக்கு 1350 ரூபா அடிச்சிருந்தா அதே விட ஒரு கொஞ்சம் குறையும், ஒரு சின்ன ப்ரைஸ் வந்து கொஞ்சம் குறைச்சி தருவாங்களே. எது இருந்தாலும் நீங்கள் நேராக இவங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நான் வந்து கீழே அவங்க நம்பர் போட்டு விட்றேன். நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறோம்னா எத்தனைக்கு மேலே எடுக்கிறோம்னா குறைஞ்சது?
குறைஞ்சது 10க்கு மேலே எடுக்கணும்.
10க்கு மேலே. இப்போ டெலிவரியும் பண்ணி விடுங்களா? ஏன்னா சிலாக்கள் மட்டக்களப்பில் இருந்து எடுப்பாங்க, திருகோணமலையில இருந்து எடுப்பாங்க.
ஓ, டெலிவரி 10க்கு மேலேண்டா டெலிவரி பண்ணுவோம்.
டெலிவரி உங்களோட தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கான பேக்கில் பெற்றுக்கொள்ளுங்க. இங்கால என்ன மாதிரி இந்த பேக்?
இது ஸ்போர்ட்ஸ் பேக் இருக்குது. இதுவும் கம்பார்ட்மெண்ட் 3 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இது 1450.
1450, 1250, 1350, 1450. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்றுக்குள்ளேயும் இது கொஞ்சம் பெரிய பேக், எங்கேயும் இல்லாத விலையில் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர்ஸ் இருக்கும் வரைக்கும் தான் இந்த ப்ரைஸ். இல்லையெண்டா திருப்பியுமே இந்த விலைக்கு வந்துடும் 1850 ரூபாய். அப்புறம் உங்களுக்கு 500 ரூபா கூட கொடுத்து தான் வாங்க வேண்டி வந்துடும். அதனால் வேலைக்கு வாங்க. முடிஞ்ச அளவு உங்களோட சொந்தக்காரர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் இதை பார்த்துட்டு வேற என்ன?
இதுவும் நல்ல ஓயில் வரையும் பாவிக்கலாம். 1, 2, 3 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. குவாலிட்டி சிப்பெல்லாம் கறக்காத சிப்புகள். இதெல்லாம் நாங்கள் 2250 ரூபா விற்கிறோம். உங்கள் இப்போ 1450.
1450. ஓகே ஓகே. அப்போது இப்படியே விலை கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு போகும்.
கூடிக்கொண்டு போகுது.
அதுக்கேற்ற மாதிரி சிப்புகளும் நார்மலாக கூடும், குவாலிட்டிகளும் நார்மலாக கூடும். இங்கால பார்த்தோம்னா 1600 பேக் இருக்குது. இது என்ன மாதிரி?
இது போலோ, இதுவும் பிராண்டட் பேக் தான்.
ஓகே, எவ்வளோ அண்ணா இது?
இது 1900 ரூபா.
1900 போலோ. ஓகே.
போலோ 2650 ரூபா விற்கிறது.
விற்கிறது நார்மலாக.
நார்மலா.
அதே விலை குறைவு தானே?
ஓ, அதே விலை குறைவு தான். நாங்கள் 1900 ரூபா போட்டிருக்கிறோம்.
ஓகேண்ணா, ஓகே.
அதே மாதிரி இந்த பேக்கில் எல்லாம் அதே குவாலிட்டி
இதில் பார்த்தீங்கன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், 1900 ரூபா பேக்கில் கிட்டத்தட்ட எத்தனை வகை ஒரு 8 வகையான பேக் இருக்கு.
இதெல்லாம் நல்ல பெரிய சைஸ் பேக்.
இது எவ்வளவு?
இங்கே பாருங்க.
இந்த பெரிய சைஸ் பேக்.
இதெல்லாம் நாங்கள் 2750 ரூபா, 3000 ரூபா விற்கிற பேக்கு. இது நாங்கள் போட்டிருக்கிறோம் 2100 ரூபா.
2100 ரூபா.
100 ரூபா. இது லக்கேஜ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம்.
இந்த பெரிய
7 கிலோ வைக்கிற லக்கேஜ் பேக்காகவும் இதை எடுக்கினேன்.
இந்த இதுக்குள்ள லேப்டாப்பும் வைக்கலாம்.
லேப்பும் வைக்கலாம். மெட்டல் பொருள் கொண்டு போகிறாங்க, லக்கேஜ் பேக்காகவும் எடுக்கணும் இது.
ஓகே. இங்கே பாருங்க, உங்களுக்கு சிலது தெரியாது, உங்களுக்கு உண்மையாகவே தெரியாதான். கொஞ்சம் என்னென்னு சொல்கிறேன், கொஞ்சம் தடிப்பாக இருக்குது. சிலது வந்து விலை குறைவாக இருக்கலாம். அந்த தூக்கினோன்னு அறுந்துரும், பேரங்கள் போட்டோன்னு அந்த இதுக்கு இடம் இல்லை.
பேக்கே வெயிட்டான பேக்.
இதுலேயும் பார்த்தோம்னா ரெண்டு வகை இருக்குது. இந்த இங்கால பார்த்தோம்னா எத்தனை சிப்பு? இது என்ன? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு. அஞ்சு சிப் இருக்கிற பேக் வந்து 2100 ரூபா மட்டும்தான் இந்த பேக். இதில் கலர் இருக்கும்டா.
கலர் இருக்கு, கருப்பு இருக்கு, நீலம் இருக்குது, ஆஷ் இருக்குது.
கருப்பு
எல்லா பேக்லேயும் எல்லா கலர்ஸ்களும் இருக்குது.
கலர்களும் இருக்கு.
சரி. அதே
ஒரு வேளையில சிலது வந்து ஹோல்சேலாக தூக்கி கொண்டு போட்டாங்கன்னா உங்களுக்கு இப்போ சொன்னீங்கன்னா நாளைக்கு கூட அவங்க எடுத்து
அதே மாதிரி இந்த மாதிரி டெனிம் மெட்டீரியல்லையும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது எங்கள்கிட்ட. இது டெனிம் மெட்டீரியல் துணி இது.
ஓகே.
அதுவும் கம்பார்ட்மெண்ட் கூட மெட்டீரியல்லாம் இதெல்லாம் குவாலிட்டி அகலம் கூட.
கொஞ்சம் அகலமும் கூட. அகலத்தை பாருங்க.
இது இப்படி பார்க்க தெரியாது. இது பாருங்க, அகலத்தை இந்த மாதிரி புஷ் பண்ணி பார்த்தா தான் அகலம் தெரியும்.
தெரியுமே.
இந்த இதில் நல்ல இதுக்குள்ள புக்குகள் வைக்கலாம், இதுக்கு கொப்பியல் வைக்கலாம், இதுக்கு
அட, இஞ்சாலையும் ஒன்று இருக்கு. இந்த இஞ்சி பாருங்க, இது இதே பெரிய சிப்பு, இஞ்சாலையும் ஒரு பெரிய சிப்பு.
இதுக்குள்ள லேப்பை வச்சுட்டு இதுக்குள்ள புக்ஸ் வைக்கலாம்.
இது சிப்புகள் கூட என்ன?
ஓ, மற்ற சைட்டில் ட்ரிங்க் பாட்டில் வைக்கிறதுக்கும் அந்த மாதிரி லாஸ்டிக் பேக் இது மாதிரி வருது.
நல்ல பெரிய ரிங் பாட்டிலும் வைக்கலாம். இந்த ஓமம் நல்ல பெரிய இதுவும் வைக்கலாம். இது வந்து எவ்வளவு?
2100
2100 ரூபா. 2100 ரூபா. வாங்க பாருங்க, நார்மலாக சில சில பேக்கில் எல்லாம் சாம்பிள் ஒளி இருக்கிறாங்க. அதில் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட சிலர்களுக்கு ப்ரைஸ்கள் எல்லாம் ஒட்டி கிடக்கு. அப்படி பேக்குகள் ஒட்டாட்டி கூட அந்த பேக்குக்கு மேலே இருக்கிற இதுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் நார்மலாக ஒன்று எதிர்பார்த்து கொண்டு வரீங்க, ஒரு 2000 ரூபாய்க்குள்ள நாங்கள் பேக் எடுக்கணும். சில ஆட்கள் ஒரு 1500 ரூபாய்க்குள்ள பேக் எடுக்கணும். எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி பேக் இருக்குது. எவ்வளோ வரைக்கும் பேக் இருக்குது? 3500 தான் ஆக கூட. 3800.
3800.
3800 ரூபா தான் ஆக கூட.
அது கம்பெனி பேக்கில் என்று டிமெக்ஸ் இந்த பேக் தான். இது 100க்கு 100 உத்தரவாதம், பெஸ்ட் குவாலிட்டி. இதை பார்த்தா தெரியும். எல்லா பேக்லேயும் நாங்கள் இந்த சும்மா பொய் சொல்ல மாட்டோம். அது இந்த குவாலிட்டி எல்லாம் அடிச்சு கிடக்கு.
இந்த best
best quality guarantee back. இதெல்லாம் கேரண்டி பேக்கில். இதுலேயும் சின்ன லேப், இது முழுக்க லேப் சைஸ் தான். இது லேப் பேக்காக, லேப்பாகவும் யூஸ் பண்ணலாம், ஸ்கூல் பேக்காகவும் பாவிக்கிறாங்க. இதில் நீங்கள் ஆ, இது 2000 ரூபா.
2000? இந்த பேக்கை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கு. அந்த உள்ளுக்கு தான் சிப்புமே நல்லா இருக்கு. 2000 ரூபா மட்டும்தான் இந்த பேக். இது என்ன மாதிரி?
இது என்னன்னா இந்த இதுக்கெல்லாம் ஹெட்செட் எல்லாம் அடிக்கக்கூடிய மாதிரி இந்த. ஆனால் இது லெதர், லெதரை மழைக்கு தண்ணி போகாது.
அதான் கொஞ்சம் இதா கிடக்கு.
மற்ற இந்த நீங்கள் சார்ஜ் எல்லாம் போடுற சிஸ்டம் எல்லாம் இதுக்கு இருக்குது. மற்ற இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் லெப் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி.
எடுத்து காட்டுங்க. நாங்கள் அந்த இடத்தை இதாக காட்டணும்ன்றதுக்காக தானே இப்படி வச்சிருக்கிறோம்.
இந்த பாருங்க, பாருங்க, சார்ஜ் எல்லாம் அடிக்கக்கூடிய மாதிரி.
உங்களுக்கு எல்லா வசதியுமே இதுலேயே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி இதை யூஸ் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெஸ்ட்டான பேக். இதில் கருத்த கலர் இருக்கா?
இது கருப்பு இருக்குது.
கருப்பு இருக்கு.
ஆஷ் இருக்குது.
Okay, okay.
மூன்று கலர் இதில் வரும்.
ஆனால் இதில் நார்மலாக கருப்பையும் விட ஆஷ் வேற லெவலில் இருக்கு.
வேற லெவலில் இருக்குது.
ஏன்னா எனக்கும் தேவைப்படும். என்ன விலை? விலையை சொல்லுங்க.
இதெல்லாம் உங்களுக்கு 2300 ரூபா. இதில் நார்மலாக 3500 ரூபா இந்த பேக்கெல்லாம் விற்கிறோம்.
2300.
இது என்ன குவாலிட்டி? இது டிமெக்ஸ் கம்பெனி. யாழ்ப்பாணத்தில் எங்கும் இல்லாத வேறு இந்த பேக்கெல்லாம் எங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்கள்கிட்ட மட்டும்தான் இந்த பேக் இருக்குது. நாங்கள் தான் இதுக்கு ஏஜென்ட்.
ஓகே.
நாங்கள் தான் எடுத்து நாங்கள் தான் ஹோல்சேல் ரிட்டேலுக்கு செய்கிறோம்.
ஓகே.
எங்கேயும் இந்த பேக்கு எடுக்க இயலாது. அதுக்கு என்ன மாதிரி?
எனக்கு போய் கொண்டு இது தருவீங்களோண்ணா?
அதுக்கு என்ன?
ஏன்னா நல்லா இருக்கு உண்மையா. நீங்கள் அதாவது வீடியோ பார்க்குற நீங்கள் இதை ஒருக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஏன்னா உண்மையாக சொல்லணும்னா இதை ஒருக்கா ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நீங்கள்
லேப்பெல்லாம் நீங்கள் வெளியில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அப்படி அந்த இது உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு சார்ஜ் போடலாம்.
சூப்பர். என்ன நல்ல கணக்கான பேக். என்ன நான் கொழுகி காட்டணும் உங்களுக்கு.
கொழுகி காட்டிங்கன்னா தெரியும். இது அடைஞ்சிட்டு கொள்ளும்.
இந்தாங்க.
அதான் லேப் வைக்கிற மாதிரி தெரியும். சிப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், குவாலிட்டி சிப்புகள்.
இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக தெரியும், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதில் கருத்த கலரும் இருக்குது, இதுவுமே இருக்குது. இந்த இதில் கருத்த கலரும் இருக்குது. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். இந்த இதையும் உங்களுக்கு காட்டுங்கண்ணா. இது கொஞ்சம் அந்த சைனிங்.
இது கூடுதலாக லேடிஸுக்கு எடுக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸுக்கும் இது எடுக்கிறாங்க.
ஓகே.
இதுலேயும் கருப்பு இருக்குது.
என்ன உள்ள ரெஜிவம் என்ன வச்ச மாதிரி கிடக்கு.
ஓ, பாருங்க, குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் நல்ல தடிப்பான துணி. அது ரெயின் கோட் துணி. இது. தண்ணி உள்ள போகவே போகாது.
அப்போ அடிச்சு சொல்லுவீங்க.
ரெயின் கோட் மெட்டீரியல் இது. இது பாருங்க, எந்த பக்கத்தால் போட்டாலும் தண்ணி உள்ள போகாது.
இந்த
தண்ணி வேணும்னா தண்ணி விட்டு காட்டலாம். மற்ற இந்த சிப்ப ரன்னர்கள் எல்லாம் பாருங்க, சிப்புகள் எல்லாம் பாருங்க, கொஞ்சம் குவாலிட்டி வித்தியாசமானது. இதுல கருப்பு இருக்கு, ஆஷ் இருக்கு, ப்ளூ இருக்குது, மூன்று கலர் கலர் இருக்கு.
பார்க்கவே எல்லாத்துலேயும் நார்மலாக கலர்கள் இருக்கு.
அதே மாதிரி இதுவும் லெப் பேக் தான், இதுவும் கொஞ்சம் குவாலிட்டி.
குவாலிட்டி அதே விட கொஞ்சம் குவாலிட்டி.
இது தான் டிமெக்ஸ் கம்பெனி பிராண்டட், அந்த டிமெக்ஸ் அண்ட் கம்பெனி பிராண்டட் பேக் இது.
எவ்வளோண்ணா விலை?
இது 4500 ரூபா விற்கிறது.
ஓகே.
இப்போ ஆஃபர் விலைக்கு 3500.
3500.
எங்க 4500 ரூபாய் எங்கேயும் எடுக்க மாட்டேன்.
எங்கேயும் எடுக்க மாட்டீங்க. என்ன உங்களோட கடையிலேயே அங்கே போனால் 4500.
4500 ரூபா.
இது உண்மையா அங்கே பாருங்க, என்ன ஒரு தடிப்பா இருக்கு உண்மையா. என்னன்னு சொல்கிறது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் எடுப்பீங்க. சிலது வீடியோவில் பார்க்க உங்களுக்கு இதாக இருக்கு.
இதுலேயும் கருப்பு இருக்கு, ஆஷ் இருக்குது.
இந்த இதுக்கு பின்னுக்கும் சிப் இருக்கு. இந்த பின்னுக்கும் சிப் இருக்கு.
சிப் இருக்குது.
நல்லா இருக்குண்ணா உண்மையா. எனக்கு கொண்டு தேவை தானே தான் எடுக்கிறேன்னு எனக்கு இப்போ குழப்பமா இருக்கு.
அதான் எங்கள்கிட்ட வந்தா இப்படித்தான் கன்ஃபியூஸ் பண்ணுவீனே, எது எடுக்கிறது எதை கொண்டு
ஆனால் இதில் கருத்த கலர் நல்லா இருக்கு. அந்த கருப்பு விட இந்த கருப்பு கொஞ்சம் ரிச்சா இருக்கு.
நல்லா இருக்கு.
இதை பார்த்தீங்கன்னா
இதெல்லாம் அதான் டிமெக்ஸ் தான். இதெல்லாம் டிமெக்ஸ் கம்பெனி பேக்கு. இது பிராண்டட் பேக்கு. இந்த அவங்கள அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி.
வேற லெவல். இந்த இதெல்லாம் அப்போ இந்த வாட்டர் ப்ரூஃப் மாதிரி.
இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப்.
ஓகே.
லெதர் மாதிரி, தண்ணி போகவே போகாது.
ஓ, இந்த வீடியோட முடிவில் நாங்கள் 7 மணி நேரம் தண்ணி உங்களுக்காக போட்டு காட்டுவோம். கடைசி வரைக்கும் உள்ளே போகாது. நாங்கள் அடித்து சொல்லுவோம். இங்கால பார்த்தோம்னா 2600 ரூபா, 2600 ரூபா.
இங்கால இதுகள் சைனா பேக்கு. இது நாங்கள் மொத்தமாகவும் கொடுக்குறோம். இந்த பேக்கு சைனா பேக் இருந்தால் இதெல்லாம் மொத்தமாகவும் கொடுக்குறோம், சில்லறையாகவும் கொடுக்குறோம்.
சில்லறையாகவும் கொடுப்பீங்க. ஓகே. இங்கால ஒரு பாக்ஸ் மாடல் மாதிரி என்ன?
இது சின்ன லெப் மாதிரி, லெப் பேக் யூஸ் பண்ணலாம்.
ஒரு கணக்கான குட்டி பேக். அந்த டப்புகள் எல்லாம் கொண்டு
இந்த இதுகளெல்லாம் ஒரு அசையவே அசையாது. ஒரு 3 வருஷத்துக்கெல்லாம் அப்படியே இருக்கும் இந்த பேக்கு.
இதை இப்படியே தூக்கணும் போகலாம்.
அப்படியே தூக்கிட்டு போகலாம்.
இப்படி தான் தூக்கணும் இல்லை, இப்படி கூட தூக்கலாம். அப்பெல்லாம் ஸ்ட்ராங் ஆமாண்ணா.
இதெல்லாம் நாங்கள் சும்மா நார்மலாக 3 வருஷம் பாவிச்ச கஸ்டமர்லாம் இருக்கணும்.
இருக்கணும்.
இருக்கணும். இந்த துணி மெட்டீரியல்லாம் மங்கவே மங்காது.
சத்தம் கேக்குதா?
அதே மாதிரி தான் இந்த சைஸ்.
இதுல இருக்கிறதெல்லாம் பாருங்க.
இதெல்லாம் 3100 ரூவா. இதெல்லாம் 4500 ரூபா குறைய எங்கேயும் எடுக்க இயலாது.
இப்போ நார்மலாக என்னன்னு சொல்கிறேன், நாங்கள் எல்லா பேக்குலையுமே உங்களுக்கு காட்டுறோம்.
3100 ரூபா.
எல்லா பேக்குமே காட்டணும்னா இதில் எத்தனையோ ஸ்டாக் இருக்குது, எத்தனையோ டிசைன் இருக்குது. எல்லாத்தையும் காட்டினா வீடியோ லென்த்தாக போடும். அதனால நாங்கள் கொஞ்சம் வேகமாக போகிறோம். என்னண்ணா, இந்தியாவில் பார்த்தோம்னா நார்மலாக 2200 பேக்.
இதுவும் ஒரு கம்பெனி பேக் தான். இந்த கம்பெனி நாங்கள் தான் யாழ்ப்பாணத்துக்கு ஏஜென்ட். எங்கேயும் இந்த பேக்கை எங்கேயும் எடுக்க இயலாது. இதுவும் நல்ல குவாலிட்டி கேரண்டி பேக்குகள் தான் இது.
அப்போ இதை பற்றி நீங்கள்
இதண்டு நீங்கள் சொல்கிறது கம்பெனி சனிட்டான்னு சொல்கிறது, சனிட்டாண்டு. இதுவும் பிராண்டட் பேக்குகள் தான். இதுகளும் 3500 ரூபா குறைய இதை இந்த பேக் ஒன்றும் எடுக்கவே மாட்டீங்க. நாங்கெல்லாம் 2200, 2350 ரூபா ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கோம்.
இந்த பேக்கை பார்த்தோம்னா 2350 ரூபா இல்லை?
இதுவும் லெதர் பேக். உங்களை பார்க்க இவ்வளோ வாங்க லெதர்.
அதனால தான் படான்னு இதை எடுத்தேன்.
சிப் எல்லாம் கருக்காது. இந்த ரப்பர் சிப்புகள் இது.
எல்லாமே பாருங்க, பெஸ்ட்டான குவாலிட்டிலாம் பேக்குகள் வாங்க கொடுக்குறாங்க. எல்லாமே நல்ல பேக்குகள். சிலதுகள் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே எடுக்காத விலையில வாங்க கொடுக்குறாங்க.
இதெல்லாம் நல்ல லாங் பேக். இதெல்லாம் ஒபியஸ் யூஸ் பண்ணுறதுக்கு, ஃபைல்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி குவாலிட்டி. பின்னுக்கு பொஞ்சு வச்சு அடிச்சிருக்குது, தோல்லையும் அண்டாது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
இங்கே இருக்கிற பேக்குகளும் கூடுதலாக அந்த பிள்ளைகளுக்கு வெயிட்டுக்கு தோல்லையும் அண்டாத மாதிரி பின்னுக்கு கூடுதலாக எல்லாத்துக்கும் பொஞ்சு வச்சிருக்கிறோம். அண்டா அந்த இது சொப்டாக இருக்கும்.
தெரியாது அந்த முதுகு நோவுகள்
அது வராது.
இப்போ நார்மலாக இங்கால பேக்குகள் எல்லாமே பார்த்துட்டோம். இங்கால பார்த்தோம்னா திருப்பி கேம் பேக்குகள் இருக்கு. என்ன இது என்ன மாதிரி இந்த கேம் பேக்?
இது டீச்சர்ஸ் மாதிரி ஃபைல்கள் அதில் வச்சு கொண்டு போகிற மாதிரி. இதெல்லாம் 750 ரூபா.
750.
நிறைய கலர்ஸ், 12 கலர்ஸ் இருக்குது இதில்.
இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த நானே காட்டுறேன்டா. இதில் பாருங்கோ, பச்சை கலர் இருக்குது, கருத்த கலர் இருக்குது, மெரூன் கலர் இருக்குது, ஆஷ் கலர் இருக்குது. அப்படி 12 கலர் இருக்கா. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கலரும் கொஞ்சம் மூவிங் கூடவே இருக்கு மேடம். இதை பார்த்தோன்னே பாருங்க, இந்த பச்சை கலர் எடுத்து கொடுக்குறாரு. அது நார்மலாக ஒரு வெள்ளை கலர் சாரியெல்லாம் கட்டிட்டு இதை போட்டுக்கொண்டு போனீங்கன்னா சும்மா எடுத்து கொடுக்கும். டீச்சர்ஸ் ஆக்கள் உடனே வாங்க. மற்ற அந்த யூனிவர்சிட்டி பிள்ளைகள், காலேஜ் பிள்ளைகள், அவங்க எல்லாருக்குமே இது ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸாக இருக்கும். வாங்க, அள்ளிட்டு போங்க. இங்கால என்ன மாதிரி என்ன நாலு பீஸ் வச்சுக்கோங்க?
இது மூன்று பீஸ் உள்ள ஹேண்ட் பேக்கு. மற்ற லெதர். இதுவும் சைனாண்டு லெதர் பேக். எப்படி தூக்கி வெயிட்டை போட்டாலும் அறுக்காது. இதில் த்ரீ பீசஸ் வரும். இது நாங்கள் நார்மலாக 6500 ரூபா ரிட்டேல் விலை. இது நாங்கள் ஆஃபர் போட்ட வரையும் 4000 ரூபா மூணு பீஸும்.
4000 ரூபா.
இதுலேயும் நாலு நாலு கலர் இருக்குது. இந்த கலர்ஸ் இருக்குது, இந்த கலர்ஸ் இருக்குது, பிளாக் இருக்குது, லைட் பட்டர் கலர்ஸ் இருக்குது.
இருக்கா? ஆனால் நார்மலானா இதே வழியில் 4000 ரூபா போதுண்ணா. இதே 4000 ரூபா போதுன்னா கிட்டத்தட்ட இந்த ரெண்டும் ஃப்ரீ என்ன மாதிரி?
சரி, அப்புறம் என்ன மாதிரி அதான் நாங்கள் 6500 ரூபா, 7000 ரூபா வித்த பேக்கள் இதெல்லாம் நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் போச்சு.
அப்புறம் என்ன உங்களுக்கு வேறு என்ன ஆஃபர்?
ஆனால் குவாலிட்டி லெதர்.
அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
இதுவும் நாங்கள் ஹோல்சேலுக்கு இதுவும் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அப்போ 4000 விட கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பீங்க.
இது இப்போ கொடுத்துருக்குறோம். ஹோல்சேலுக்குண்டா குறைய கொடுப்போம்.
அதைத்தான் சொல்கிறேன், ஹோல்சேலுக்குன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்க.
ஓ, இது டியூஷன் கேர்ள்ஸுகளுக்கு அதுக்கேற்ற மாதிரி மாடல் பேக்குகள் இதுகள் ரெண்டிங்காக போய் கொண்டிருக்குது.
இது என்ன மாதிரி அந்த ட்ரெண்டிங்காக போட்டு கொண்டு போயிடும்.
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது, பிங்க் இருக்குது, பிங்க் இருக்குது, அப்படின்னு 6 கலர்ஸ் இருக்குது.
இங்கே இருக்கு புழு.
இது இந்த சிப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெள்ளி சிப்புகள், கறக்கவே கறக்காத சிப்புகள்.
இதே ஒருக்கா காட்டுங்கண்ணா, இதை ஒருக்கா உடைச்சி காட்டுட்டா.
இந்த பாருங்க, சிப்பை பார்த்தா உங்களுக்கு விளங்கும்.
இந்த கலரே முழுக்கா பாருங்க, சூப்பர் கலர். நீங்கள் எங்கேயும் சிலது இந்த கலர்கள் எல்லாம் எடுக்கல. இப்போ சிலது வந்து கடையில் ஒரு கலர் தான் இருக்கும், அதாவது கருத்த கலர் இருக்கும், இல்லாட்டி நீல கலர் இருக்கும். இங்கே வந்து எல்லா கலருமே இருக்கு. என்ன
எல்லா கலர்ஸும் இருக்குது.
நம்மளை கஸ்டமர் எல்லாம் வேற வலிக்கிட்டு நம்ம
அதே ஓ வேற வழிக்குன்னு நாங்கள் நேற்று போட்டை போட்டோன்னே வேற வழிக்குன்னே ஆக்கள் போட்டை பார்த்து பார்த்துட்டு வரீங்க.
போட்டை பார்த்துட்டு பார்த்துட்டு வேற.
முன்னுக்கு பேனர் கட்டியிருக்கிறோம். அதே மாதிரி இதுவும் மாடல் பேக் தான், ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி. பொம்பளை
இப்போ நம்மளாம் அந்த டியூஷன் போகிற பிள்ளைகள், அதாவது ஒரு 11ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு பிள்ளைகள் படிக்கிறீங்கன்னா உடனே பார்த்துட்டு வாங்க.
டியூஷன் கேர்ள்ஸுக்கு தான் ஏ லெவல் கேர்ள்ஸ் எல்லாம் கூடுதலாக இப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க.
அந்த அதாவது பொம்பளை பிள்ளைகளை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் என்ன அந்த கஷ்டங்கள். ஆமாம் ஓமா.
இது சிறுவர்களுக்கானது.
Spider man காட்டுங்க காட்டுங்க.
Spider Man, ஸ்பைடர்மேன் இருக்குது.
ஸ்பைடர் மேனை பாருங்க, அதாவது ஒரு 3D மாதிரி கொஞ்சம் அந்த இதாக தண்ணிக்கு மேலே எல்லாம் வந்த மாதிரி பாருங்க.
இதெல்லாம் சைனா பேக். இது China bag quality.
China bag.
இந்த குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா மட்டைய மாதிரி இருக்கும். நார்மலாக அஞ்சு வராங்க, மடங்கவே மடங்காது.
இது என்ன விலை என்ன?
இது 3500 ரூபா.
3500. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் 3500 பேக்.
இதெல்லாம் நாங்கள் 4750 ரூபா ரிட்டேலுக்கு விற்ற விலைகள் இதுகள். இதெல்லாம் 3500 இல்லை ஒரு இதெல்லாம் சைனா பேக்.
இது அந்த இந்த பிராண்ட் என்னபடியால கொஞ்சம் விலை கூட என்ன சைனா பேக்.
இது தட்டினா லைட் எரியும்.
லைட் எரியும். வடிவா காட்டுங்க, தட்டினா லைட் எரியும் பாருங்க.
அது எல்லா இதுலேயும் நிறைய டிசைன்ஸ்கள் இருக்குது. தட்டினா லைட் எரியும். இந்த இருக்குது
சூப்பரா. அதில் இந்த பூனை குட்டி எடுத்து கொடுக்குது என்ன நாவ கலர் இருக்குமே. இப்போ கேர்ள்ஸ் வந்து நம்மள நாவ கலர் தான் விரும்புறீங்க. அந்த படியல் நேமனா இந்த இதை காட்டுங்க, அந்த படியலை காட்டுங்க.
எல்லாம் தட்டினா லைட் எரியும்.
இந்த வடிவா பாருங்க.
படிகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
இது என்ன விலை என்ன? இதுவும் அந்த விலை ஆனா
இது 2700 ரூபா.
2700. அப்போ அதே விட இது லாபம் தான். ஓகே ஓகே. அந்த யூனிகார்ன் பேக் இருக்கு.
மற்றது இது யூனிகார்ன். இது ஆண்டு ஒன்று புள்ளிகள், ஆண்டு ரெண்டு புள்ளிகள். இது ஓகே. இந்த வேறு இதெல்லாம் சும்மா பார்க்கத்தான் பேக்கிங்கில் பார்க்க சின்னதாக இருக்குது. முதலாவது ஒரு கம்பார்ட்மெண்ட், இது ரெண்டாவது, மூன்று கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இந்த யூனிகார்ன் கூடுதலாக விரும்பி எடுக்கிறாங்களே.
இப்போ யூனிகார்ன் யூனிகார்ன் கேட்டுட்டு
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. அது இந்த இதுவும் 3D back. இது இதுலேயும் யூனிகார்ன் இருக்குது. இது நர்சரி புள்ளிகள், ஆண்டு ஒன்று புள்ளிகளுக்கு ஓகே. இந்த இருக்குது.
இந்த இதை நீங்கள் மறந்துட்டீங்க. இவைய மறந்துட்டீங்களா நீங்கள்? நீங்கள் இது பார்க்கலையா? நானும் பார்க்கல. ஆனா சின்ன பிள்ளைகளுக்கு இது ரொம்பலாம் பிடிக்கும். இதை வந்து பார்த்து எடுங்க. நல்ல ப்ரைஸில் அவங்க போட்டு தராங்க. இஞ்சால பார்த்தோம்னா 1750 ரூபாய்க்கான பேக்குகள் இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கானது. இஞ்சால பார்த்தோம்னா 1600 ரூபாய் பேக் இருக்குது.
இது டோரா.
டோரா. குள்ள நரியே திருடவே கூடாது. அப்படி என்னோட வந்த கேமராமேனை பார்த்தா நான் சொல்லுறேன். அவன் பா, நல்ல படிக்கணா. சூப்பர் படிக்க.
இதுலேயும் ரெட்டு ஸ்பைடர் மேன் இருக்குது, பென்டன் இருக்குது, டோரா இருக்குது.
டோரா இருக்கு.
பென்டன் இருக்குது, டோரா இருக்குது, இந்த இருக்கு பென்டன்.
பெண்டனும் இருக்கு. ஆ, பெண்டன் எல்லாம் தெரியாத ஆக்களே இல்லையண்ணா. நான் கூடி பார்க்கணும். 1200 ரூபா மட்டும்தான் இந்த பேக் பாருங்க. பென்டன் பேக், அதாவது கிசு கிசு பேக்.
ஆனால் நல்ல பெரிய சைஸ். ஆண்டு ஒன்று பிள்ளைகளும் யூஸ் பண்ணலாம். இந்த இருக்கு கம்பார்ட்மெண்ட் பாருங்க. அந்த பின்னுக்கு பொஞ்சு வச்சு அடிச்சிருக்கேன்.
ஆ, ஓகே.
பார்க்க விளாங்க உங்களுக்கு. இந்த இருக்கு நல்ல புஷ்ஷிங் பேக். பேக்கிங்கில் இருக்குது, சின்னதாக இருக்குது. அது மாதிரி இது எல்லாமே சின்ன பேக்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, விலையில பாருங்க.
விலைகள் இதெல்லாம் 1000, 950.
1000 ரூபா, 950, 900, 850, 800 ரூபாய்க்கும் இருக்கு பாருங்க.
இங்க இதெல்லாம் 800 ரூபா யூனிகார்ன் பேக், நர்சரி பிள்ளைகளுக்கு.
அப்படி ஒரு ஒரு விலையில பேக்குகள் எல்லாம் கிடக்கு. இந்த பாருங்க, மேலே எல்லாமே கொழி வச்சிருக்கணும் பாருங்க. அங்கால போய் நாங்கள் கேம் பேக் பஸ்ஸில் பார்ப்போம் வாங்க. என்ன மாதிரி இந்த பேக் எல்லாம்?
இதெல்லாம் லேடிஸ் ஹேண்ட் பேக் ஐட்டங்கள்.
Hand bag, ஆ.
இதெல்லாம் இப்படி இந்த பார்த்தா லோங்காக போடலாம். இந்த
எனக்கு போட்டு காட்டுறீங்க.
இப்படி லோங்காக போட்டால் தான் அதுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி. இதில் இதை ஷோர்ட்டாக்கலாம், சின்னதாக்கலாம், பெருசாக்கலாம்.
ஆனால் கொஞ்சம் அகலப்பட்டி என்ன?
ஆ, இதெல்லாம் அகலப்பட்டி, ஷைனிங் மெட்டீரியல் இதெல்லாம்.
ஓகே.
லோக்கல்.
நார்மலாக மூவிங் கூட.
ஓ, இதெல்லாம் லெதர் பேக். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இந்த பாருங்க, இந்த பவுன் கலரில் மாதிரி மினுங்குது சிப் எல்லாம்.
ஆ, தக தகன்று.
ஆ.
ஆ, okay okay.
இதெல்லாம் அது எவ்வளோ காலத்துக்கும் அப்படியே இருக்கும் சிப்பு. அஞ்சு கம்பார்ட்மெண்ட். இதெல்லாம் கூடுதலாக இப்போ லேடிஸ் மாடல் கேர்ள்ஸ் எல்லாம் இப்போ இதை தான் விரும்புகிறாங்க.
விரும்புறாங்க. இதில் பார்த்தோம்னா கலர் கூட இருக்கு பாருங்க. கலரை காட்டுங்க, எத்தனை கலர் இருக்குன்னு.
ஒன்று இதில் கருப்பு இருக்குது, ப்ளூ இருக்குது, கிரீன் இருக்குது. ஆறு கலர்ஸ் வரும். ரெண்டு, நாலு, ஆறு கலர்.
ஆறு கலர் இருக்கு. நீங்க விருப்பமானதை பார்த்து எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
இங்க குட்டி பர்ஸ் ஐட்டம்.
இதெல்லாம் சைனா ஐட்டங்களாமா.
சார், இது இந்த வெளியே இருக்கா சொல்லி போட்டேன்.
இதெல்லாம் 2500 ரூபா விற்கிறது.
ஓகே.
நாங்கள் நல்ல ஸ்பெஷல் ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். இதுக்கு 1600 ரூபா.
1600.
ஹோல்சேல் ப்ரைஸ்ல இருந்து நாங்கள் 100 ரூபா தான் லாபம் வச்சிருக்கிறோம். அப்படி தான் இது வச்சிருக்கிறோம்.
1600 ரூபாய்க்கு தான் வாங்க இதை தாராங்க பாருங்க உண்மையாவே.
இது சின்ன பிள்ளைகள், ஸ்கூல் பிள்ளைகள் ஸ்கூலுக்கும் கொண்டு போகலாம். மற்றது இதில் ஃபோனுகள் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு.
நார்மலாக என்ன ஒரு சின்ன அலுவலா போயினோம்னா போனுகளும் லைசன்ஸும் கொண்டு இந்த இப்படி கொண்டு போயிடணும் கேர்ள்ஸ் எல்லாம் நார்மலாக சிம்பிளாக தானே எல்லாருமே இதுல பார்த்தீங்கன்னா விருப்பமான கலர்களை பார்த்து எடுக்கலாம்.
கொண்டு போகலாம். ரெண்டு சிப் இருக்கு. இதுலயும் ஆறு கலர்ஸ் இருக்குது.
இந்த கலர்களை பாருங்க, விருப்பமானதை பார்த்து எடுங்க. டிசைன்களும் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கு. இங்க இது பார்த்தோம்னா எவ்வளோ? 800 ரூபா.
இது 800 ரூபா.
இது 800 ரூபா மட்டும்தான்.
இது எங்கேயும் இந்த விலைக்கு எடுக்க இல்லாத மாதிரி தான் இந்த விலை போட்டிருக்குது.
இந்த இது பார்த்தோம்னா 400 ரூபா.
நல்ல ஸ்பெஷல் இது 400 ரூபா. இது அம்மாக்கள், அம்மம்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி.
அம்மாக்களுக்கு, அம்மாக்கள் இல்லை, அம்மாக்கள் யாராவது பார்க்குறீங்கன்னா உடனே வாங்க. 400 ரூபா மட்டும்தான்.
பர்ஸுகளுக்கு ஃபோனுகளும் சின்ன சின்ன ஃபோனுகள் எல்லாம் வச்சு கொண்டு ரைட்.
குட்டி போனுகள் இல்லை.
அந்த இந்த மாதிரி இதெல்லாம் இதுதான். இதெல்லாம் 550 ரூபா.
அதே மாதிரி கொஞ்சம் தான் கூட.
இதில் கொஞ்சம் பெருசு.
ஆ, ஓகே. விலையும் கொஞ்சம் தான் கூட. 550 ரூபா. 550.
அந்த லெதர் வித்தியாசம், இந்த லெதர்.
இது எவ்வளவு?
இதெல்லாம் சைனா ஐட்டங்களா?
இதுவும் 550.
ஓ, இதெல்லாம் 550 ரூபா.
இதுவும் 550. இது என்ன? இது எவ்வளவு?
இது 600 ரூபா.
600 ரூபா. இந்த டிசைன் வந்தது 600 ரூபா. டிசைன் வராம பிளேன் வந்து 550.
இதெல்லாம் 600 ரூபா.
ஆ, இதுவும் 600.
இதுல எல்லாம் கலர்ஸ்கள் இருக்குது.
இதுல எல்லாம் பார்த்து எடுக்கலாம்.
தேவையான கலர்ஸ்கள் எடுக்கலாம் இதுல.
இதில் 600 ரூபா. இதான் ட்ரெண்டிங். அடுத்த
ட்ரெண்டிங்காக வந்திருக்கிற இந்த ஐட்டங்கள். இது லோங் கேண்டிலாக இருக்குது. இந்த இதுவும் அப்படிதான்.
ஆ, எல்லாம் அண்ணா எனக்கு கொழி காட்டுறேன் பாருங்க. நான் யாருக்கா வாங்கி கொடுக்குற வயசு.
அதுதான். அதான் நீங்கள் விரும்பின மாதிரி வேண்டி கொடுக்கலாம். இதுலயும் கலர்ஸ் இருக்குது, தேவையான கலர்ஸ் இருக்குது.
தேவையான
கருப்பு இருக்குது, நீலம் இருக்குது, பிங்க் இருக்குது, மரூன் இருக்குது, ப்ரௌன் இருக்குது.
டிசைனை பாருங்க, நார்மலாக சிம்பிளாக இருக்குது. பார்த்தாலே சிம்பிளாக இருக்குது.
கம்பார்ட்மெண்ட் பாருங்க.
மூன்று சிப் இருக்கு.
இதுக்கையும் ஃபோன் வைக்கலாம். இந்த இருக்கு, பாஸ்போர்ட் உள்ளதெல்லாம் வச்சு கொண்டு போகிற மாதிரி.
நார்மலாக ஒரு சின்ன சைஸ். இது என்னென்ன பர்ஸ்? இதை பாருங்க. இதுதான் அண்ணா இப்போத்தான் ட்ரெண்டிங்.
ட்ரெண்டிங்.
உண்மையாக அந்த கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் அகலமாக இருக்கு. டபுள் சிப் வச்சது, அகல பெட்டி, சிம்பிளாக நல்லா இருக்கும் பாருங்க. இந்தா இப்படி நார்மலாகவும் கொண்டு போவாங்க இந்த கேர்ள்ஸ் எல்லாம். இப்படி அப்படி இப்படி.
இதுலையும் கலர்ஸ்கள் இருக்குது.
நார்மலாக தான் இந்த இதெல்லாம் கலர்
கருப்பு இருக்குது, பர்பிள் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, எல்லாம் லைட் கலர்ஸ்கள் தான்.
லைட் அது பிரச்சனை இல்லை, பார்த்து எடுக்கலாம்.
ஓ, இது நல்ல ப்ரைஸுக்கு 1000 ரூபா இது.
இது வந்து 1050 ரூபா.
50 ரூபா.
1050 ரூபா தானே. பொம்பளை பிள்ளைகளே முந்துங்கோ. பிறகு எனக்கு இந்த கலர் இல்லை அந்த கலர் இல்லைன்னு குறைகள் எல்லாம் சொல்லாங்க. இது பார்த்தோம்னா 1250 ரூபா. இதுலேயும் இதில் மூன்று சிப்பு இருக்கா? இதில் ரெண்டு சிப்பு, இதில் மூன்று சிப்பு. 1250 ரூபா. 1250 ரூபா. மேலியோ மேலியோ ஓடியாங்க. எங்கும் இல்லாத விலையில இங்கே கொடுக்குறாங்க. வாங்கோ வாங்கோ.
அதே மாதிரி தான் இது மூன்று சிப்பு.
ஆ, மூன்று சிப்பு. இதுக்கு அந்த முன்னுக்கு ஒரு இது வச்ச மாதிரி, பெச் வச்ச மாதிரி மூன்று சிப்பு 1250 ரூபா. 1250 ரூபா.
எல்லாமே சைனா தான். இதுவும் நல்ல லெதர் தான் இது. இதெல்லாம் 2500 ரூபா.
வெளிநாட்டு பேட்டர்னில் கிடக்கு.
ஓ, இதெல்லாம் வெளிநாட்டு தான். 2500 ரூபா விற்கிற பேக்கில் இதெல்லாம் 1400 ரூபா வரும்.
1400.
1400 ரூபா.
அப்போ பாதி விலை கிட்டத்தட்ட.
பாதி விலை.
ஆ, ஓகே ஓகே. இங்கே வாங்க, 1400 ரூபா. இந்த கலரை பாருங்க, சூப்பர் கலர். எல்லாருமே நார்மலாக விரும்பி வாங்குவீங்களா? 1400 ரூபா மட்டும்தான். இது என்ன மாதிரி?
இதே இந்த டிசைன்கள் மாறும்.
ஆ, இதில் அந்த முன்னுக்கு பேட்ச் மாறும்.
பேட்ச்கள் மாறும்.
நார்மலாக இதில் கருப்பு நல்லா இருக்கு. நான் இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியுமா, 1400 ரூபா. 1400. அப்போ நார்மலாக எல்லாமே பார்த்துட்டோம். இனி மேலே போய் கூட ஹோல்சேல் ஐட்டத்தை பார்ப்போம்.
ஓகே.
எவ்வளோ ஸ்டொக்காக கிடக்கு, என்ன மாதிரி?
ரைட்.
ஓகே.
ஓகே.